ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரங்கிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் தான் நான் சொல்கிறேன். ஒரு வாணலில் ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கருவடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஒரு புடி எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி மீடியம் சைஸில் ஒரு 3 எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா சின்னசாக கட் பண்ணாமல் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோடு இந்த மசாலா நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பரங்கிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து பரங்கிக்காயை நல்லா வேக விட்டுடலாம். பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புளியை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளார பரங்கிக்காய் வெந்துடும் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, புளிக்குழம்பு நல்லா இருக்காது. கொதிக்க ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் கம்மியான தண்ணியிலேயே நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த புளி அந்த மிளகாத்தூளோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்துக்கோங்க.
நல்லா கொதித்து வந்ததும் ஒரு 1.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கேன், நிறையா போட்டுறாதீங்க, இனிப்பாக இருக்கும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்பு. பரங்கிக்காய் புளிக்குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.